நந்தவனபுரோன்ற கிராமத்துல ராமையான்னு ஒருத்தர் இருந்தாரு. ஒரு நாளைக்கு அவர் வீட்ல இருந்து வெளியே வந்து அங்க இங்க தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு. பார்த்தா அவரோட ரெண்டு பொண்ணுங்களும் வந்து நின்னாங்க. ராமையாக்கு அவரோட ரெண்டு பொண்ணுங்களையும் பார்த்ததும் சந்தோஷமா இருந்தது. அவருக்கு அவங்களோட பொண்ணுங்கன்னா ரொம்ப ரொம்ப உயிர். ரெண்டு பொண்ணுங்களும் மாப்பிள்ளையோட வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ராமையாவோட பெரிய பொண்ணு பேரு chandrika, சின்ன பொண்ணு பேரு பிரதிபா. அந்த காலத்துல படிப்பு பத்தி பெருசா எந்த ஒரு அறிவும் இல்லாததுனால chandrika பெருசா படிக்கல. அதுவும் அவளுக்கு சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணியும் வச்சுட்டாங்க. அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டை விட்டே போயிட்டா. ரெண்டாவது பொண்ணு பிரதீபா டிகிரி வரைக்கும் படிச்சிருக்கா. படிச்ச பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ராமையாக்கு இப்படி ரெண்டு பொண்ணுங்களும் மாப்பிள்ளையோட வீட்டுக்கு வந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ராமையாவோட மனைவி பேரு துளசி. அவங்க அன்னைக்கு கிச்சன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பாவை பார்த்த ரெண்டு பொண்ணுங்களும் ரொம்ப ஆனந்தமா அவர்கிட்ட போனாங்க. அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா? அப்பா உங்க உடம்பெல்லாம் நல்லா தானே இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லையே?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். ஏன் ஆரோக்கியத்துக்கு என்ன, எல்லாம் நல்லா தான் இருக்கு.
அதுக்கப்புறம் எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் கதைகளை பேசிக்கிட்டு ருசியான சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சாயந்தரம் chandrikaவோட கணவர் ராகேஷ், பிரதிபாவோட கணவர் வாசுவும் திண்ணையில உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க.
வாசு, நீ ரொம்ப லக்கி. ஏன்னா உன் மனைவி பிரதிபா நல்லா படிச்சிருக்கா. உங்களுக்கு குழந்தை பிறந்தா அவளே சொல்லி கொடுத்துருவா. அண்ண, அதனால என்னன்னு, என்னோட அண்ணி chandrika அண்ணி படிக்கலனா கூட நல்ல குணமும் திறமையும் இருக்கு. அதுவே போதுமேனே. ஆ, நல்லா சொன்ன வாசு. அவ எங்க எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறா? அவகிட்ட ஏதாவது சொன்னா அது கூட புரியாது. பிளாக் காஃபின்னு சொன்னா கூட புரியாது. பிரதிபாக்கு இதெல்லாம் நல்லாவே தெரியும்னே. அதுதான் வாசு நானும் சொன்னேன். ஐயோ அண்ணன், அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சாலும் எந்த வேலையும் செய்ய மாட்டா. என்னதான் வேலை வாங்குவா.
வீட்டுக்குள்ள இருந்த துளசி அவங்க ரெண்டு பொண்ணுங்க கிட்டயும் இப்படி கேட்டாங்க. பொண்ணுங்களா, மாப்பிள்ளைங்க உங்களை நல்லா தானே பாத்துக்கிறாங்க? அம்மா நல்லாதாம்மா பாத்துக்கிறாரு. அட போங்கம்மா, காலையில எந்திரிச்சதுலேருந்து ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அந்த வேலையை செய்யலன்னு வச்சுக்கோங்க, நான் தான் திட்டு வாங்கணும். அதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. எல்லாரும் டைனிங் டேபிளில் உட்காந்தாங்க. அங்கே துளசி ராமையாக்கு பரிமாறினாங்க. chandrika அவளோட கணவருக்கு பரிமாறினா. ஆனா துளசி மட்டும் உட்காந்து சாப்பிட ரெடி ஆயிட்டா. அதை பார்த்த வாசு,
பிரதிபா, அங்க பாரு, உங்க அம்மாவையும் அக்காவையும் அவங்க கணவருக்கு பரிமாறுறாங்க. ஆனா நீ முதல்ல சாப்பிட உட்காந்துட்ட.
ஏங்க உங்களுக்கு கை இல்லையா? எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, அதை எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியதானே? இதில் வைக்கணும் அதில் வைக்கணும்னு சொல்றீங்க.
பிரதிபா, நான் அப்படி சொல்ல வரல. அது மரியாதை, ஒரு கணவருக்கு மனைவி கொடுக்கற மரியாதை.
அது சரி, நீங்க எனக்கு என்ன கொடுத்துருக்கீங்கன்னு உங்களுக்கு மரியாதை அன்பெல்லாம் நான் கொடுக்கணும். ஏய் பிரதிபா, அப்படி கிடையாது. கணவருக்கு சாப்பாடு பரிமாறதில்ல என்ன ஆயிட போறோம் சொல்லு? நம்ம அவங்களுக்கு இரண்டாவது அம்மா மாதிரி. இது நம்ம குடும்பம்ல. அக்கா, அப்பனா இவங்க கூட நம்மள அப்பா மாதிரி அன்பா பாத்துக்கணும்.
பிரதிபா, நான் உன்னை இவ்வளவு நாள் நல்லா தானே பாத்துக்கிறேன், எந்த குறையும் இல்லாம தானே நீ இருக்க.
நான் என்ன சொன்னாலும் இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு தான் சொல்வீங்க. ஆனா எங்க அப்பாலாம் இந்த மாதிரி சொல்லவே மாட்டாருங்க.
காசு அதிகமா செலவு பண்ணாதன்னு சொல்றது ஒரு குத்தமா? இப்படி காசு தண்ணி மாதிரி செலவு பண்ணா நாளைக்கு குழந்தைங்க பிறக்கும், அதுங்களுக்கு நம்ம சேர்த்து வைக்கணும்ல.
என்னங்க, அப்பனா நீங்க அதிகமா சம்பாதிங்க. என்னை வீட்டில் இது பண்ணாத அதை பண்ணாதன்னெலாம் சொல்லாதீங்க. பிரதிபா சொன்னதை கேட்டோன்னா வாசுக்கு கோவம் வந்து அங்கேருந்து எந்திரிச்சு போயிட்டாரு. பிரதிபா எதுவுமே நடக்காத மாதிரி நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. பிரதிபா பேசினது அங்கிருந்த யாருக்கும் பிடிக்கல. ராகேஷ்க்கு மூச்சு வந்தா மாதிரி இருந்தது இதை கேட்டு.
chandrika, என்ன மன்னிச்சிரு. நீ படிக்கலன்னுட்டு நான் உன்னை எவ்வளவு தடவை கஷ்டப்படுத்திருக்கேன். ஆனா நீ என்ன அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போயிருக்க. ஆனா இப்ப புரிஞ்சுக்கிட்டேன், உன் அன்பு மட்டும் எனக்கு போதும்னுட்டு.
அப்படி பிரதிபாவை பார்த்த ராகேஷ்க்கு நம்ம மனைவி chandrika எவ்வளோ நல்லவன்றது ரொம்ப நல்லா புரிஞ்சுது. அவருக்கு chandrikaவை இன்னும் அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சுது. அடுத்த நாளைக்கு எல்லாருக்கும் chandrika டீ போட்டு கொடுத்தா. காலையில அவ்வளோ நேரமாகியும் பிரதிபா எந்திரிக்கல. வாசு, டீ எடுத்துக்கோங்க வாசு.
chandrika அண்ணி, உங்க தங்கச்சிக்கு கூட இந்த மாதிரி வேலையை சொல்லி கொடுங்க.
வாசு, பிரதிபாவை நாங்கள் ரொம்ப செல்லமாக வளர்ந்துட்டோம். ஆனால் அவ கெட்டவெல்லாம் கிடையாது. கண்டிப்பா எல்லாத்தையும் அனுசரிச்சுட்டு போவா.
chandrika அண்ணி, நீங்க என்ன சொன்னாலும் நான் இதுல ஏத்துக்க மாட்டேன். கல்யாணமாகி அவ மாறவே இல்ல. நீங்க மட்டும் நல்லவங்களா இருக்கீங்க.
அதை கேட்டோன்னு chandrika மௌனமா இருந்தா. ராமையாக்கும் அவரோட மனைவிக்கும் கூட பிரதிபா அவளோட கணவரை மதிக்க மாட்டான்றது புரிஞ்சுது. அதனால அவளுக்கு எடுத்து சொல்லணுன்னுட்டு ரெண்டு பேரும் நினைச்சாங்க. என்னங்க, எப்படி எடுத்து சொன்னா உங்க பொண்ணு பிரதிபாக்கு புத்தி வரும்?
என்னன்னு சொல்றது, உன் பொண்ண பேசாம வேலைக்கு வெளியே அமிச்சிட்டு வாசு தம்பிய வீட்டு வேலை எல்லாத்தையும் பண்ண சொல்றான்
அப்படின்னுட்டு ராமையா வாசு கூப்பிட்டு, இனிமேல் பிரதிபா திருந்தணும்னா அவளை நீங்க வீட்டுக்கு வெளியே வேலைக்கு அனுப்புங்க, நீங்க வீட்டு வேலையை பார்த்துக்கோங்கன்னுட்டு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவங்கவுங்க வீட்டு போனதுக்கு அப்புறமா வாசு பிரதிபா கிட்ட,
பிரதிபா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நீ வீட்டு வேலைய பாத்துக்க என்ன பாத்துக்க அவஸ்தைப்படுறன்றது புரியுது.
என்ன அதிசயங்க, இப்பவாது புரிஞ்சுக்கிட்டீங்களே.
அதனாலதான் பிரதிபா நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். நான் வீட்ல இருந்து நீ செய்யற எல்லா வேலையும் செய்யறேன், எல்லாரையும் பாத்துக்கிறேன். நீ போய் வெளிய ஒரு நல்ல கம்பெனில வேலை பாரு.
நான் எதுக்குங்க வேலைக்கு போனோம்?
நீ படிச்ச படிப்புக்கு வேலை கூட பார்க்க மாட்டியா என்ன? வீட்ல வேலை செய்வா நீ படிச்சிருக்க?
எனக்கு வேலை செய்ய வராதுன்னெலாம் இல்லை, உத்தியோகம்தான் புருஷ லட்சணம்.
அப்போ வீட்டை யாரு பாத்துப்பா பிரதிபா?
சரி சரி, நான் வேலைக்கே போறேன். அப்படி வேலைக்கு போலான்னு முடிவெடுத்தா பிரதிபா. அடுத்த நாளைக்கு ரொம்ப தீவிரமா எல்லா கம்பெனியும் ஏறி இறங்கி வேலை தேட ஆரம்பிச்சா. ஒரு கம்பெனிலையும் வேலை கிடைக்கல பிரதிபாக்கு. அப்போ வாசு வீட்டில இருந்து எல்லா சமையலையும் முடிச்சு பிரதிபா வீட்டுக்கு வந்தோன்னே காஃபி, டீ, அதுக்கப்புறம் டின்னர் எல்லாம் அவளுக்கு பரிமாறினாரு. அவளுக்கு சேவை செஞ்சாரு.
என்ன பிரதிபா, ரொம்ப டயர்டா இருக்க? ஏதாவது வேலை கிடைச்சதா இல்லையா?
அட போங்கங்க, எந்த கம்பெனியில் வேலை கேட்டாலும் நீங்கள் ஏதாவது கோர்ஸ் முடிச்சிருக்கீங்களா, வேற ஏதாவது டேலண்ட் இருக்கான்னு கேட்குறாங்க
கவலைப்படாத பிரதிபா, முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு, கண்டிப்பா கிடைக்கும்
அப்படின்னு வாசு சொன்னதுக்கு அப்புறமா பிரதிபாக்கு இவ்வளோ நாள் வாசு வேலை தேடி கஷ்டப்பட்டிருக்காரு, நிறைய தடவை வேலைக்கு போயிருக்காரு, இல்லாமையும் இருந்திருக்காரு, எந்த கஷ்டத்தையும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணலையே, இவ்வளோ நல்லவளா இருக்காரேன்னுட்டு புரிஞ்சுது. இப்படி ஒரு வாரமாக வேலை தேடி தேடி ஒரு சின்ன ஆஃபீஸில் வேலை கிடைச்சிது பிரதிபாக்கு. அப்போ அவ வாசு கிட்ட, என்னங்க எனக்கு வேலை கிடைச்சிருச்சு
அப்படியா? கங்க்ராட்ஸ் பிரதிபா, உனக்காக இன்னைக்கு ஸ்பெஷலா ஸ்வீட் செஞ்சு தரேன்
அப்படி சொல்லிட்டு வாசு கிச்சனுக்குள்ள போனாரு. இதை பார்த்த பிரதிபா, நம்ம என்னைக்குமே வாசுக்காக எதுவுமே ஸ்பெஷலா பண்ணி தரலையேன்னு யோசிச்சா. ச்சே, நான் வாசுக்காக இது வரைக்கும் எதுவுமே ஸ்பெஷலா பண்ணதில்ல, சாப்பாடு பண்றதே ரொம்ப சிரமமா நினைச்சேல, ஆனா இன்னைக்கு இவரு. பிரதிபா ஒரு மாசம் கஷ்டப்பட்டு உழைச்சு ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியோட வீட்டுக்கு வந்தா. என்னங்க என்னங்க எனக்கு முதல் மாச சம்பளம் வந்திருக்குங்க, பதினஞ்சாயிரம் ரூபாய்.
ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்க பிரதிபா, வீட்டு செலவு போக மீதி இருக்க காசுல ஒரு நல்ல சாரி ஒண்ணு வாங்கிக்கோ.
சரிங்க, வீட்டு செலவு எவ்வளோன்னு சொல்லுங்க.
பிரதிபா, வீட்ல இபி பில், பாலுக்கு, அப்புறம் மல்லிகை சாமானுக்கு, ஆஹ் வீட்டுல கூட்டி பெருக்குறாங்களா அவங்களுக்கு, இதெல்லாம் சேர்த்து எப்படியும் ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் வந்துரும். இவ்வளவுதான் பிரதிபா.
அப்படின்னா மொத்தமா பதிமூணாயிரம் ரூபாய் வாங்க, மீதி இருக்கிறது வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான், அவ்வளோதானா?
அவ்வளவுதான்லாம் இல்ல பிரதிபா, இப்போதைக்கு இந்த செலவு. இது போக நம்ம யாருக்காவது உடம்பு சரியில்லை, மருந்து மாத்திரை, அதுக்கப்புறம் பிற்காலத்துல குழந்தைங்க வந்தா அந்த செலவும் தனி செலவு இல்ல பிரதிபா.
என்னது, ஒரு மாசம் கஷ்டப்பட்டு காசு சம்பாரிச்சா இவ்வளோதானா நம்மளால மிச்சம் பண்ண முடியுது
ஆமா பிரதிபா, இப்ப இருக்க விலைவாசி எல்லாம் அப்படிதான் இருக்கு.
அப்படி சொல்லிட்டு வாசு அங்கிருந்து போயிட்டாரு. பிரதிபா யோசிச்சு பார்த்தா, ச்சே, வாசு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காரு. ஒரு மாதம் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பளத்தை வீட்டுக்கு கொண்டு வரும்போது என்கிட்ட எந்த கஷ்டத்தையும் அவர் சொன்னதில்லை. எல்லா பில்லையும் அவரே பார்த்துப்பாரு. மீதி இருக்க காசுல என்னை மாசத்துல ரெண்டு தடவை சினிமா கூட்டிட்டு போவாரு. பிடிச்ச நகை ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தருவாரு. இதெல்லாம் எப்படி அவர் சமாளிச்சாரு? என்னோட சப்போர்ட் எல்லாமே சமாளிச்சிருக்காரே, அவர் ரொம்ப கிரேட். ஆனா நான் அவருக்கு ஒரு டீ காஃபி கூட போட யோசிப்பேன். அப்படி பிரதிபா கொஞ்சம் கொஞ்சமா தான் செஞ்ச தப்பு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டா. ஆனா அது போய் சொல்லி வாசு கிட்ட சாரி கேட்க அவளுக்கு தயக்கமா இருந்தது. தனக்கு வந்த இந்த மாற்றத்தை செயலால தான் காட்டணும்னுட்டு முடிவெடுத்தா. அடுத்த நாள் காலையில வாசு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே சமையல் எல்லாம் செஞ்சு வச்சுட்டா. வீடு எல்லாம் கூட சுத்தம் பண்ணி வச்சிருந்தா பிரதிபா. வாசு வந்தாரு. அப்ப பிரதிபா, குட் மார்னிங் வாசு, என்னங்க சீக்கிரமா போய் குளிச்சுட்டு வந்துருங்க, டிஃபன் ரெடி பண்ணிட்டேன், ரெண்டு பேருக்கும் லஞ்சும் பேக் பண்ணிட்டேன்.
எனக்கு எதுக்கு லஞ்ச் பேக் பண்ண பிரதிபா?
என்னங்க நீங்க இனிமேல் வேலைக்கு போங்கங்க, நானும் வேலைக்கு போறேன், வீட்டு வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
பிரதிபா, நீயும் என் கூட சேர்ந்து வேலை செய்ய போறியா?
ஆமாங்க, குடும்பம் நடத்தணும்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போகணுன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் நான் உங்களுக்கு எல்லா விதத்துலயும் சப்போர்ட்டிவா இருப்பேன். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேங்க.
பிரதிபா, ஆனா உன்னால வீட்டு வேலையையும் அதுக்கப்புறம் ஆபீஸையும் எப்படி பாத்துக்க முடியும்?
என்னால முடியுங்க, நீங்களும் எனக்கு துணையா இருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாம் பண்ணலாம். பிரதிபா அப்படி சொன்னானா வாசு சந்தோஷப்பட்டாரு. அன்னில இருந்து வாசு ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்தாரு. ஆத்திரேயபுரோன்ற ஊர்ல கமலா விமலான அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. கமலா விமலாவோட அப்பா அவங்களுக்கு சின்ன வயசா இருக்கும் போதே இறந்து போயிட்டாரு. அவர் நடத்தின தேங்காய் எண்ணெய் கடையை கமலா நடத்திட்டு இருந்தா. அதுல வர வருமானத்துல கஷ்டப்பட்டு விமலாவை படிக்க வச்சுட்டு இருந்தா. கமலாவோட முடி ரொம்ப நீளமான முடி, நல்லா தரைய தொடும். அதனாலே இவளை மாதிரி அடர்த்தியான நீளமான முடி இந்த ஆயிலில் தான் வளருதுன்னுட்டு அவகிட்ட தேங்காய் எண்ணெய் வாங்குவாங்க எல்லாரும். ஒரு நாளைக்கு வீட்டில் துணி துவைச்சிட்டு இருக்கும் போது பக்கத்து வீட்டு பத்மா அக்கா கமலா கிட்ட சோகமா வந்தாங்க. கமலா, கமலா. சொல்லுங்க சித்தி, என்ன விஷயம் சோகமா இருக்கீங்க? நான் என்னன்னு சொல்றது கமலா அப்படி சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சாங்க பத்மா அக்கா. ஐயோ என்னாச்சு சித்தி, ஏன் அழறீங்க? என்ன விஷயம்? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க சித்தி, நான் தான் இருக்கேன்ல. என்னோட பொண்ணு ஷைலஜாக்கு முடி கம்மியா இருக்குன்னு எந்த பையனும் அவளை கல்யாணம் பண்ணிக்கவே வரமாட்டேங்கிறான். அதுதாம்மா என்னோட பெரிய கவலை. ஐயோ சித்தி, இதுக்கா கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? நான் உங்க ஷைலஜாக்காக ஒரு புது விதமான ஹேர் ஆயில் ஒன்று ரெடி பண்ணி கொடுக்குறேன். அதை தடவுனா முடி கருகருன்னு நீளமாக வளரும், அடர்த்தியாக வளரும். அப்படி சொல்லிட்டு கமலா வீட்டில இருந்து ஒரு ஹேர் ஆயில் எடுத்துட்டு வந்து, சித்தி, ஷைலு கிட்ட இதை ஒரு நாளைக்கு மூணு தடவை தடவை சொல்லுங்க. இதை கேட்டோன்னே பத்மா கமலாக்கு காசு கொடுக்க போனா. சித்தி, எதுக்கு இந்த காசெல்லாம்? நம்ம என்ன அப்படியா பழகிறோம்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எப்படியாவது ஷைலஜா குணமானா எனக்கு போதும். அம்மா அப்பா போனதுக்கு அப்புறம் நீங்கள் தான் எங்களை பார்த்துக்கிட்டீங்க. காசு கொடுத்து எங்களை வெளியாலாம் நடத்தாதீங்க. கமலா, எப்பயும் உன்னை பார்க்கும்போதெல்லாம் நீ ஏன் எனக்கு பொண்ணா பிறக்கலன்னு தோணும். அவ்வளோ நல்லவ கமலா நீ. பத்மா அப்படி சொல்லிட்டு அழுகையை தொடச்சிட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. நடக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருந்தா விமலா. விமலா அப்பா கமலா கிட்ட வந்து, அக்கா நீ இப்படி பண்ணுறதே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலக்கா. விமலா, நீ எதை பற்றிமா சொல்கிற? அக்கா, இப்போ எதுக்கு அந்த பத்மா அக்காவுக்கு ஃப்ரீயாக ஆயில் கொடுத்த? எப்பயோ உதவி செஞ்சுருக்காங்கன்றதுக்காக இப்போ எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்க முடியுமா என்ன? நம்மளும் பொழைக்க வேண்டாம். இங்கே பாரு விமலா, எல்லா விஷயத்துலையும் காசு காசுன்னு பார்க்காத. அன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டப்போ பத்மா சித்தி தான் நமக்கு உதவியாக இருந்தாங்க. அவங்க இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்குன்னே சொல்ல முடியாது. முதல்ல உன் படிப்பில் கவனத்தை செலுத்து. காசு காசுன்னு பார்க்காத. மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நல்லா படித்து முன்னேறு, அதுதான் முக்கியம். கமலா அப்படி சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டா. அப்போ விமலா தனக்கு தானே, இந்த அக்கா எப்பயும் இப்படிதான், நல்லது செய்யணும், இது பண்ணும் அது பண்ணுன்னுட்டு இருக்கிற வாய்ப்பு எல்லாத்தையும் விட்டுடுவா. நான் தான் ஏதாவது பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சா விமலா. ஒரு நாளைக்கு ராமுன்னு ஒருத்தன் சாரி விற்கிறவன் அந்த ஊருக்கு வந்திருந்தான். அவன் தள்ள வண்டியில் சாரி விற்றுக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வந்த ஒரு பொண்ணு மேலே இடிச்சிட்டான். அவள் கையில் இருந்த தேங்காய் எண்ணெய் எல்லாம் கீழே ஊற்றிருச்சு. ராமுக்கு கொஞ்சம் நல்ல எண்ணம் இருந்தது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்வான். அவன் அந்த பொண்ணை எழுப்பி அவகிட்ட,
பாருமா, உன் பேர் என்ன?
அப்படி அந்த பொண்ணு கை காலெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா,
ஏமா, உனக்கு தான் எந்த அடியும் படலல, அப்புறம் எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? நீ யாரு, எங்க இருந்து வர, உன் பேர் என்னம்மா
அப்படின்னு ராமு கேட்டோன்னா அந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்கிறத நிப்பாட்டிட்டு ராமு கிட்ட, என் பேரு அஞ்சலிங்க. எங்கள் அம்மா என்ன தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஆனால் நீங்கள் இடிச்சு இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் எல்லாம் கீழே கொட்டிடுச்சு. இப்போ எங்கள் அம்மா என்ன பயங்கரமாக திட்டுவாங்கங்க. எதுவுமே வாங்கிட்டு வரலையான்னு திட்டுவாங்க
அதுக்கு தான் அழறியாமா? கவலைப்படாத, உனக்கு தேங்காய் எண்ணெய நான் வாங்கி தரேன். முதல்ல இந்த ஊர்ல தேங்காய் எண்ணெய் கடை எங்க இருக்குன்னு சொல்லு, நானே உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கறேன். அதுக்கு நானே காசும் கொடுத்துடுறேம்மா
அப்படின்னு ராமு கேட்டதுக்கு அஞ்சலி விக்கி விக்கி அழுதுகிட்டே, கடையில் வாங்கினாலாம் எங்கள் அம்மா ஒத்துக்க மாட்டாங்க. கமலா அக்கா கிட்ட மட்டும்தான் தேங்காய் எண்ணெய் வாங்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதுக்கு அப்புறமா கமலா கிட்ட தேங்காய் எண்ணெய் வாங்கினா ராமு. அவனுக்கு கமலாவை பார்த்தோன்னே பிடிச்சி போயிடுச்சு. நாட்கள் போச்சு. தினமும் ஆத்திரையை போகிறதுக்கு புடவை விற்கிறதுக்காக வந்துட்டு இருந்தான் ராமு. அவன் கமலாவை பார்த்து ஆசைப்பட்டு ஒரு நாளைக்கு கமலா கிட்ட,
கமலா, எனக்கு முதல் தடவையா உங்களை பார்த்தும் போதே பிடிச்சிருச்சுங்க. நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். என்ன சொல்றீங்க?
அப்படின்னு ராமு கேட்டதோ ராமுவை கமலாக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் அதை மறைச்சிட்டு கமலா அவன்கிட்ட, அது என் தங்கச்சி விமலாவை விட்டுட்டு நான் கல்யாணம் பண்ண முடியாது. என்னோட தங்கச்சிக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேங்க அப்படின்னு கமலா சொன்னதோ ராமு உடனே அவங்க வீட்டுக்கு போய் நிர்மலா அம்மா, அதாவது அவனோட அம்மா கிட்ட தன்னோட தம்பி சேகருக்கே விமலாவை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னுட்டு சொன்னாரு. அதே விஷயத்த கமலா கிட்டேயும் வந்து சொன்னாரு ராமு. ராமுக்கும் கமலாக்கும் சேகருக்கும் விமலாக்கும் ஒரே மேடையில் நல்லபடியாக கல்யாணம் நடந்துச்சு. ரெண்டு பேரும் அவங்க மாமியார் வீட்டுக்கு போனாங்க. கமலா நல்ல பேரை எடுத்தா, எல்லா வேலைகளையும் செஞ்சா. மாமியாருக்கு கமலாவை பிடிக்க ஆரம்பிச்சதும் விமலாக்கு அவ மேலே எரிச்சல் வர ஆரம்பிச்சுது. அதே ஊர்ல இருந்த கொண்டம்மாவும் தேங்காய் எண்ணெய் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. கமலாவோட நல்ல தேங்காய் எண்ணெய் வியாபாரத்தினால இவங்க வியாபாரம் செஞ்சு போகவும் அவங்களுக்கு கமலா மேல கோவம் வந்தது. எப்படியாவது விமலாவை தூண்டி விட்டு அவளை பழி வாங்கணும்னு நினைச்சாங்க. அம்மாடி விமலா, என் பேரு கொண்டம்மா, நானும் இதே ஊர் தான், உங்க தூரத்து சொந்தம் அப்படின்னு அவங்க அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. விமலா, புரியுது, உன் அக்கா உன்னை விட நல்ல பேர் எடுக்கிறான்னு. உன் அக்கா பேரை காலி பண்ணணும்னா அவள் விற்கிற தேங்காய் எண்ணெயில் கலப்படம் பண்ணணும். அதை வாங்கிட்டு போகிறவங்க எல்லாம் அவகிட்ட வந்து சண்டை போடணும். இதனால உங்கள் மாமியாருக்கு அவ மேலே கெட்ட பேர் வரும். அப்புறம் எல்லாம் ஊராஜ்யம்தான் வீட்டில் அப்படின்னு கொண்டம்மா ஒரு மருந்தை கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு போனா விமலா. வீட்டுக்கு போனதும் யாருக்கும் தெரியாம கமலா தயார் செஞ்சிருந்த அந்த தேங்காய் எண்ணெயில ரொம்ப ரகசியமா கொண்டம்மா கொடுத்த மருந்தை கலந்தா விமலா. அடுத்த நாளைக்கு வழக்கம் போல தேங்காய் எண்ணெய் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா கமலா. எல்லாரும் அவர்கிட்ட தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு போனாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு யாருக்கும் எதுவும் வரல, எல்லாரும் நல்லா தான் இருந்தாங்க. அப்ப விமலா கோவமா கொண்டம்மா கிட்ட, கொண்டமாக்கா, நீங்க சொன்ன மாதிரி தானே செஞ்சேன், இப்ப யாருக்கும் எந்த நஷ்டமும் இல்லை தெரியுமா? எனக்கும் அதுதான் புரியலம்மா. நான் கொடுத்த மருந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்து, ஆனா இது இன்னும் வேலையை காட்டலையே அப்படின்னு கொண்டம்மா விமலா கிட்ட சொல்லிட்டு இருந்ததை ராமு கேட்டுட்டாரு.
ஓஹோ, இது எல்லாம் உங்க வேலைதானா?
மாமா, நீங்க எப்படி இங்க?
ஒரு வார்த்தை கூட பேசாத விமலா நீனு. இந்த மோசக்காரி கொண்டம்மாவோட சேர்ந்துக்கிட்டு அடுத்தவங்களோட வாழ்க்கையில விளையாட பாத்திருக்கியா? எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா இது? உனக்கு பேசுறதுக்கான தகுதியே இல்ல, வாய மூடு நீனு. இதெல்லாம் உன் அக்காக்கு தெரிஞ்சிருந்தா எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பா. அடுத்தவங்கள பத்தி யோசிச்சியா நீ?
அது அது வந்து மாமா, அது வந்து அப்படின்னு மழுப்பிக்கிட்டு இருந்த விமலா கிட்ட,
விமலா, இந்த அம்மா கொண்டம்மா இருக்காங்களே, அவங்க இங்க தேங்காய் எண்ணெய் வியாபாரம் பண்றாங்க. இப்ப கமலா இந்த ஊருக்கு வந்ததுனால அவ தேங்காய் எண்ணெய் வியாபாரம் நல்லா போகுது. இத பார்த்து பொறாமப்பட்டு அவளோட வியாபாரத்தை தடுக்கணும்னு உந்த தூண்டி விட்டுருக்காங்க.
விஷயத்துக்கு விமலாக்கு கோவம் வந்தது. ச்சீ, இந்த கொண்டம்மாவை போய் நம்பிட்டோமேன்னுட்டு அவங்க மேல கோவப்பட்டு பல ஆறுன்னு அரைஞ்சா அவங்கள. ச்சே, உன்னோட பேச்சை கேட்டேன் பாரு, என்ன சொல்லும், என் அக்காக்கே நான் துரோகம் பண்ண பார்த்துட்டேனே, என் மூஞ்சிலேயே முழிக்காத, நீ முதல்ல இங்கிருந்து போ, இனி இந்த ஊர்லயே உன்னை பார்க்க கூடாது அப்படி கொண்டம்மாவை நல்லா திட்டி அனுப்பிட்டா விமலா. அக்காக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டோமேன்னுட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்த விமலா கிட்ட ராமு இப்படி சொன்னாரு.
என்னம்மா விமலா, நீ இப்படி இருக்கியே? உன் அக்காக்கு கெட்ட பேர் வரணுன்றதுக்காக எல்லா வேலையும் செஞ்சுட்ட. ஆனா உன் அக்கா உனக்காக தான் கஷ்டப்படுறா. நீ நல்லா படிக்கணுன்றதுக்காக என்னோட அம்மா கிட்ட எல்லா வேலையும் அவளே செய்யறேன்னு சொல்லிட்டா. உன் படிப்புக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாதுன்னு அவ நினைச்சா. ஆனா நீ தப்பா அவளை புரிஞ்சுக்கிட்டியேம்மா. ஏன் இப்படி எல்லாம் இருக்க? அவ உன் அக்கா தானே.
அப்படின்னு ராமு நடந்த எல்லா உண்மையும் விமலா கிட்ட சொன்னதும் விமலா தான் தப்ப ஒத்துக்கிட்டு, மாமா நான் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன், என்னை நம்புங்க மாமா.
இன்னொரு தடவை இப்படி பண்ணனா நடக்கிற எல்லா விஷயத்தையும் வீட்டுல சொல்லிடுவேன். உன்னை வெளியே அனுப்பிடுவேன், பாத்துக்கோ.
அப்படி ராமு விமலாவை வார்னிங் பண்ணாரு. அதுக்கப்புறமா விமலா தான் அக்கா மேலே பாசமாக இருந்தா. மாமியார் வீட்டில் கூட மாட எல்லா வேலையும் செஞ்சு எல்லார் மேலேயும் அக்கறையாக இருந்தா.